ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நானும் ஹைரா குட்டி, அம்மாச்சி, என் தங்கச்சி.
அந்த பிள்ளை மட்டும் தான் இங்கே தான்
வீடியோ எடுக்கிறது என்னோட தங்கச்சி.
டேய் இங்கல வர்ற
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிளம்பியாச்சு. பாருங்க ஹைரா குட்டியை.
சாமியாக்க போறீங்களா? கும்பிட்டு வாங்க.
அவங்க போக மாட்டாங்களா கோயிலுக்கு? அங்கே அவங்க வந்தாங்கன்னா
ஏய்
அவங்க
நல்லா பாப்பால
ம் எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஆட்டோனா திட்டுறாப்புல போவோம்.
ஐரம்மா
ஆ இதுதான் என் பஸ்ஸில் தட்டி ஏறுவாங்க. நீ ஸ்கூல் விட்ற டைம் ஃபுல்லாக.
சிரிப்பு பாருங்க.
அங்கிட்டு பத்து ரூபா, அங்கிட்டு பத்து ரூபா, அப்புறம் அங்கிட்டு பத்து ரூபா, அங்கிட்டு நாற்பது ரூபா வேணும்
இப்படிதான் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டே போவீங்களா?
ஆமாம், இப்படித்தான் சண்டை வரும் எங்களுக்குள்ள.
எனக்கு ஒரு நாளைக்கு. இதுதான் இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு நிப்பாட்டாம போறேன்.
ஹைரா குட்டி, ஹைரா குட்டி உங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளாடி அம்மா ஒரு வழியாக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒரு பஸ்ஸு போச்சு, அதையும் விட்டாச்சு. இப்போ ரெண்டாவது பஸ் நிற்கிறோம். செம்ம கூட்டம், சரியான கூட்டம். அதுக்கு நடுவில் வந்து எங்கள் ஹைரா குட்டிக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சா, அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எங்கள் அம்மாச்சி வந்து பால் கொடுத்துட்ருக்காங்க, டப்பாவில் இருந்த பால்.
அது என்ன என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்லு.
ஹைரா குட்டி பசிச்சிருச்சாமா?
இந்தியா நாங்கள் இருக்கிற நிலையில நீங்கள் ஏன் ஃபோன் பண்ணுறீங்க? லோன் ஏன் கொடுத்தீங்கன்னு
இவங்க வந்து என்னோட தங்கச்சி. மழை வேறு சரியான மேகமாக இருக்கேல்ல மேலூருக்குள்ள.
டேய் கனியாமங்கலம் தானே
ஹைரா, ஹைரா,
பாத்தியா?
சில்லுக்க சில்லுக்க வராங்க.
பவி, இன்னைக்கு மழைக்கு முன்னாடி ஊருக்கு போயிடலாமா?
ஆ ஆ ஆ தெரியலையே.
சூப்பர்.
சூப்பர்.
இப்போ ஸ்கூல் விட்ற டைம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால மேலூர் பஸ் ஸ்டாண்ட்லாம் செம்ம கூட்டமாக இருக்கும்.
டாடா சொல்றேன்னா காசு சொல்றேன்.
ஏன் பவி நீ வேற, நம்மளாம் கார் பிடிச்சி போகிற ஆள்களா?
இல்ல இல்ல இந்த மொட்டை வெயில போக விட்டுறோம்.
சரிண்ணே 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 சரி வந்துருவாரு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
ஆறு
அதான் சொன்னேன் ஒருத்தர்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம்.
அந்த மகள்
ஏன்னா என் தம்பிக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து இப்போ சவாரிக்கு இங்கே மேலாளவுக்கு வந்திருக்காங்களாம், எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க. அதனால எங்களை கொண்டு போய் கார்லேயே கொண்டு இறக்கி விட்றோம்னு சொல்லிட்டாங்க. அதனால மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம். அவங்க வரதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அஞ் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும்டாங்க. அதனால மறுபடியும் சரி வீட்டில் போய் வந்தோன்னே கால் பண்ணுறோம்டாங்க. அதனால வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹைரா, நம்ம பஸ்ஸில் ஏறி இருந்தோம்னு நசுக்கி விட்ருப்பாங்க நம்மளை. இந்த முடி.
என்ன சொல்லி திட்டு விட்டுரும்.
கிள்ளு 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 வாயை கடிச்சிட்டு வாயை பாரு, வாயை பாரு. பத்தியா இட்டு துப்புற பத்தியா? இங்க வந்து திப்பிட்டா
இங்கே பாருங்க, எச்சி நாலு பக்கெட் எடுத்து வச்சுக்கிறது நம்ம.
ஏன் அண்ணே தூக்குன அண்ணே தூக்குன?
வாயை தொடச்சி விடுங்க, அதுவே தொடச்சிக்கிட்டுச்சு.
ஏய் உருட்டி கட்டச்சு உருட்டி கட்டச்சு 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 உருட்டி கட்டச்சு காலை மத்தியான பாரு.
ஹைரா என்னப்பா அவங்க காசை வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டாங்களா? காசை வாங்கிட்டாங்களா? அப்பாட்ட சொல்லி விட்டுருவோமா? ஹைரா அப்பாட்ட சொல்லி விட்டுருவான்.
ஏய், என்ன என்ன
அப்பா ஹைரா விட்டு காசு தாத்தா வாங்கிட்டாங்களா?
ஆ
தலையிடுங்க.
ஆ
ஹைராவ்
ஏய்,
எங்க எங்க எங்கடா
எங்க காசை வாங்கினதுக்கு இவ்வளோ அப்பாட்ட சொல்லி விட்டுருவோம் வந்தோன்னு. ஹைரா
மடக்கி மடக்கி கொடுத்தா வெட்டையா மடக்கி கொடு. அதை விட்டு
எண்பது சேட்டை வரணும் பிள்ளைக்கு பாரு.
போச்சுடாய், அதை விட்டு போச்சு.
காசு கேட்டு இந்த வயசுலயே அழுகுற நீனு. ஹைரா இந்த வயசுலயே காசு வாங்கலாமா? ஹைரா
ம்
அம்மா கொடுப்பா, அம்மா கொடு, காசு கொடு, அம்மா கொடு. உனக்கு அங்கே பொம்மை வாங்கி தரேன், இந்த காசு வச்சு கொடுப்பா, கொடு.
கொடுத்து
வேணாமா கொடுப்பா, வாயில் வைக்கக்கூடாது, கொடு
அந்த பிள்ளை ஆட்டும் கொடுக்க மாட்டாது.
கொடுமா. ஹைரா கடிக்கக்கூடாது, கொடு
அந்த மெண்டே தின்று விடுவோம் வாக்குது காசை.
கொடு கொடு கொடு
ம் சரிம்மா.
கொடு.
கிளிக்க வழி ரெண்டு சேர்த்து
சரி வச்சுக்க, க வாயில் வைக்காம மட்டும் வச்சுக்க. ஆ வாயில் வைக்காம வச்சுக்க.
பள்ளிக்கூடம்லாம் போனாக்க பத்து வச்சு ஏமாத்திடுவா, ஐயாயிரம் ரூபா.
அந்த பிள்ளைக்கு காசு தேவையாயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஃபைனலி கிளம்பியாச்சு. அந்த அண்ணன் வந்து கார் கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்களா, வேகமாக போய் ஏறியாச்சு காரில். ஏன்டா அவங்களுக்கு அடுத்து ஒரு சவாரி இருக்கான்.
ஏறு பவி, ஏறு, நான் அந்த சைடு உட்காந்துக்கிறேன்.
நாங்கள் எங்கள் சித்தி ஊருக்கு போகிறோமா, அவங்களுக்கு சவாரி அதே ஊரில் தான். எப்படின்னு பாருங்கள், எங்களுக்கு நல்லா லக்கா அந்த அண்ணே வந்துட்டாங்க. இல்லைன்னா பஸ்ஸில் ஏறி இருக்க முடியாது. அந்த அண்ணனுக்கு ஒரு நல்ல thanks சொல்லிட்டு காரில் ஏறி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஊரில் போய் நல்லா சேஃப்டியாக இறக்கி விட்டாங்க.
உள்ளே போகலாம் பார்த்தா ஒரு ரோட்டு பீச் ரோட்லேயே போகலாமே தம்பி போகலாம்.
அதுக்கப்புறமா அவங்க இறக்கி விட்டு ரொம்ப நேரமாக அங்கே தான் இருந்தாங்களாம்.
ஆ சித்தப்பா சொல்லு சொல்லு.
அதுக்கப்புறம் அவங்களாம் கோயிலில் குதிரை தூக்கிட்டு வருவாங்களா, அதை பார்த்துட்டு தான் கிளம்பணும்னு சொன்னோன்னே அவசர அவசரமாக போய் அவங்களும் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
நீட்டாக வருது.
நான் போகிற வழியில் வந்து இந்த பாலம் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க.
மாமா அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
அந்த வேலை ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியல,
எங்கள் சித்தி ஊர் போகிற வழியில் இப்படி தான் பச்சை பச்சேன்னு இருக்குது.
ஏன் சித்தப்பா சொல்கிறோம்னு சொன்னாங்களே.
மழை விழுந்துச்சுன்னா செமையாக இருக்கும். இப்போ வந்து மழையே இல்லையா, அதனால இந்த மாதிரி இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் சித்தி வீட்டு மு சித்தி வீட்டுக்கு வந்து முன்னாடியே நிறையா வீடியோஸில் வந்து காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பழைய வீடியோலாம் இருக்கும். இப்போ ரொம்ப நாள் கழித்து எங்கள் சித்தி வீட்டுக்கு வர்றோமா, கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு வழியாக உட்காந்தாச்சு. நன் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பஸ்ஸில் வந்திருந்தோம்னா எப்படியும் வர்றதுக்கு ஒரு ஏழு எட்டு மணியாச்சும் ஆயிருக்கும் நைட்டு. அவங்க ஊருக்கு ஏழரைக்கு மேலே தான் ஒரு பஸ் இருக்குது. அதுக்கு இல்லைன்னா விளக்குல இறங்கி வரணும். ஆனால் பஸ்ஸு இப்போ ஸ்கூல் டைமாக இருக்கவும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு ஏறவும் முடியாது. இல்லைன்னா ஆட்டோவில் தான் வந்திருக்கணும். நல்ல வேளை அந்த அண்ணன் காரில் வந்து விட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே ஹைரா குட்டியோட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
சித்தி சித்தி அப்ப சித்தி நானே சித்தி
வெளிச்சம் போட கத்துறாளையா?
சரி, நம்ம சித்தி
பேசுறது குரு பாக்குற
பாக்காதாங்க ரொம்ப எங்க அது குரூர் மக்களோட பாருங்க வெளிச்சத்துக்கு.
மாமா தூங்க விடல. ரெண்டு மணி வேணும், ரெண்டு மணி. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து சாப்பிட போகிறோம். எங்கள் சித்தி என்ன சமைச்சு வச்சுருக்காங்க? உருளைக்கிழங்கு கூட்டு, முட்டைக்கோசு, சாம்பார், ரசம். இந்த சாப்பாடு, பாயாசம், அப்பளம். இப்போ என்னோட தங்கச்சி வந்து இலையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே உட்காந்து சாப்பிட போகிறோம். நைட்டு எட்டு மணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். குதிரை தூக்கிட்டு வரதுக்கு எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும். இது சாப்பிட்டு நீ வெயிட் பண்ண வேண்டியது. ஜாலியாக எல்லாரும் கூட பேசிக்கிட்டு. ஹைரா ஹைரா சித்தி
என்னமா கொலைய விட்டீங்க? தண்ணி தட்டுறது போல இருக்கு.
தண்ணி பட்டால கொட்டியிருக்காங்க தண்ணி உள்ள.
நான் கட்டி ஏறிட்டு போயிட்டு வந்துட்டேன்ல.
ம் போதும் போதும்.
கட்டி கட்டியா வருது.
கொஞ்சமாக
ஏ கோழி, நீ வாட்டுக்கு போப்பா, அடைஞ்சிரு. சிரிக்கிறாள? அப்பளத்தை கொண்டு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குதிரை தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு போன ரெண்டு குதிரை வந்து அய்யனார் கோயில் குதிரை. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நிறைய குதிரை தூக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் நேர்த்திக்கடனுக்காக அவங்க பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அய்யனார் கோயில் குதிரை. பார்த்து நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லோரும் மாலை போடுறாங்களா? நிறையா பேர்த்துக்கு சாமி வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கெல்லாம் சாமியெல்லாம் இது வரையும் வந்ததில்லை. எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச தெரிஞ்சதுலேருந்து இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்களாம் சாமி எங்கள் ஊர்லலாம் ஆடுறாங்க. நம்மளுக்கெல்லாம் ஒரு சாமியுமே வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நல்லா நம்ம சாமி மட்டும்தான் கும்பிட்டுக்குருவோம். சாமியெல்லாம் வந்து ஆடினதெல்லாம் இல்லை. சாமி மட்டும் நல்லா கும்பிட்டுட்டு இது பின்னாடி இந்த மாதிரி வருதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடியெல்லாம் கட்டி வர்றாங்களே, இதெல்லாம் நேர்த்திக்கடனுக்கு. ஒரு குடும்பத்தில் யாராச்சும் குதிரை எடுக்கணும்னு நேர்ந்துக்கிட்டு அவங்க வந்து பண்ணுவாங்க. அப்படி தூக்கிட்டு போகிற குதிரை தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. அதைத்தான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எ எல்லா வருஷமுமே குதிரை தூக்கிட்டு வர்றப்ப மழை வரும். போன வருஷத்துக்கு முன் போன வருஷம் நாங்கள் வரலை. அதுக்கு முந்தின வருஷம் வந்து கொடையை பிடிச்சிக்கிட்டே நின்று குதிரை தூக்கிட்டு போகிறதையே பார்த்தோம். அவ்வளோ பெரிய மழையாக வந்துச்சு. இந்த வருஷம் மழை இல்லை. அதனால இவ்வளோ பேர் நல்லா நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அய்யனார் கோயில் குதிரை. அய்யனார் கோயில் தான் இப்போ சாமி கும்பிட்டுருக்காங்க. அடுத்தடுத்து திருவிழாவுக்கு வீடியோஸ் எடுத்ததெல்லாம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் தான் வீடியோ போடாமையே அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டு ஃபோனே ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிருச்சு. அதனால இன்றைக்கி உட்காந்து எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குதிரையையும் தூக்கிட்டு வந்து கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சாமியும் பார்த்துட்டு எல்லாருமே வீட்டுக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்களும் வீடு பக்கத்தில் தான், எங்கள் சித்தி வீடு அந்த ரோட்டிலண்டா பக்கத்துலேயே வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே எல்லாருமே இங்கே பாருங்கள் எவ்வளோ இருட்டு இருட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஃபுல்லாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நாளைக்கு காலையில் வந்து கோயிலுக்கும் போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். குதிரை காலையில் குதிரை தூக்கிட்டு கிளம்புவாங்க. அதையும் காலையில் வீடியோவாக எடுத்திருக்கேன். நாளைக்கு நாளைக்கு முடிஞ்சு அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இருட்டுக்குள்ளே லைட் அடித்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல மட்டும் தெரு லைட் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதா?
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஜாலியாக இருந்துச்சு இன்னைக்கு. கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன்ல, மனசு கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சா எல்லாருமே சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தோமா. எங்கள் சித்தி இங்கே சொந்தக்காரங்களாம் யாருன்னு தெரியலை, ஒருத்தவங்க வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன
நீ போட்டுருக்க.
இது வந்து சார்ஜ், அது பேண்ட்.
நல்லா இருக்கு.
சும்மா.